மாநில உரிமையை அடக்காதே. கொள்கை சிங்கம் மு.க. ஸ்டாலின், கொள்கை சிங்கம் மு.க. ஸ்டாலின். முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், அண்ணாவின் புகழ், அறிஞர் அண்ணாவின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ். ஒழிக ஒழிக, ஒன்றிய அரசு ஒழிக. அடக்காதே, அடக்காதே, மாநில உரிமையை அடக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, தமிழ் மக்களின் உரிமையை பறிக்காதே.
மத்திய அரசை கண்டித்து நெல்லையில் ஆர்.எஸ்.பாரதி தலைமையில் திமுகவினர் அல்வா கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், வணக்கம். போராட்டம் தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்பதை வெளிப்படுத்தும் விதமாக இன்றைய தினம் திமுகவின் சார்பில் தமிழகத்தின் மிக முக்கியமான இடங்கள்ல ஆர்ப்பாட்டம். அந்த வகையில திருநெல்வேலியில அல்வா வழங்கும் போராட்டம் என்பது நடைபெற்றது. அக்கட்சியினுடைய அமைப்பு செயலர் ஆர்.எஸ்.பாரதி தலைமையில இன்றைய தினம் திருநெல்வேலியில அல்வா வழங்கும் போராட்டம். அந்த அல்வா வழங்கக்கூடியதிலேயே அழகாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். தமிழக அரசுக்கு, தமிழ்நாட்டிற்கு மத்திய அரசு இதுவரை நிதி வழங்கவில்லை, ஜீரோ என்ற வகையில் தான் நிதி வழங்குவதாக குற்றச்சாட்டு முன்வைத்து அதில் பொறிக்கப்பட்ட அளவிற்கு அதை அல்வாவை பொதிந்து பொட்டணமாக இன்றைய தினம் ஆட்டோ ஓட்டுநர்கள், இங்கே இருக்கக்கூடிய சாலையோர வியாபாரிகள் என்று பல்வேறு தரப்பினருக்கும் வழங்கி மத்திய அரசுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய வகையில இன்றைய தினம் திமுகவினர் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்று நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் திமுகவினுடைய சார்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதும் அதற்கு மத்திய நிதியமைச்சர் எதிர்வினையை பதிவு செய்த நிலையில இன்றைய தினம் திமுகவினுடைய சார்பில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் இங்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அல்வா வழங்கும் போராட்டம் என்பது திருநெல்வேலி டவுனில் இருக்கக்கூடிய பிரதான வடக்கு ரத வீதி சந்திப்பில் நடைபெற்றது. இதுக்கு கட்சியினுடைய அமைப்பு செயலர் ஆர்.எஸ்.பாரதி தலைமை நடைபெற்றது. குறிப்பாக மத்திய அரசு, தமிழக அரசு தமிழ்நாட்டிற்கு வெள்ள பாதிப்பு நிதியை கூட இதுவரை ஒரு ரூபாய் கூட வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து முழக்கங்களை எழுப்பி அவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதை இங்கு பார்க்க முடிந்தது. அதே போன்று மத்திய அரசு முறையான நிதி வழங்காதது கண்டனத்திற்குரியது என்று செய்தியாளர் சந்திப்பில் கூட அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ்.பாரதி குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். இப்படியாக மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என்பதை மையப்படுத்தும் வகையில இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று முடிந்திருக்கிறது.
காட்சிகளையும் நிலவரங்களையும் வழங்கியமைக்க நன்றி ஆல்வின். மத்திய அரசை கண்டித்து நெல்லையில் ஆர்.எஸ்.பாரதி தலைமையில் திமுகவினர் அல்வா கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அது குறித்தான காட்சிகளையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். மத்திய அரசை கண்டித்து நெல்லையில் ஆர்.எஸ்.பாரதி தலைமையில் திமுகவினர் அல்வா கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், பல ஆண்டுகளுக்கு முன்னால் மதுரையிலே எய்ம்ஸ் கல்லூரிக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் இதே மோடி அரசு அடிக்கல் நாட்டியது. அந்த அடிக்கல் நாட்டப்பட்டு ஏறத்தாழ 5 ஆண்டு காலம் முடிந்து விட்டது. எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒற்றை செங்கல்லை, அவர்கள் நட்ட அந்த ஒற்றை செங்கல்லை காட்டி நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஏறத்தாழ 2.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. இதற்கு பிறகாவது மோடி அரசுக்கு சொரணை ஏற்பட்டு கொஞ்சமாவது உணர்வு இருந்தால் தமிழ் மக்களுடைய இந்த எதிர்ப்பை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படுத்துகிற வகையில் நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்தார் என்றாவது கொஞ்சம் சொரணை ஏற்பட்டு உடனடியாக அதற்கு நிதி வழங்கி எய்ம்ஸ் கல்லூரியை கட்டுவதற்கு இது நாள் வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்னும் 2 நாளில் பார்லிமெண்ட் முடிய போகிறது. இவருடைய ஆயுள் காலமே முடிய போகுது. மோடி ஆயுள் காலமே இந்த ஆட்சியினுடைய ஆயுள் நான் சொல்கிறேன், தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். இந்த மோடி ஆட்சியினுடைய ஆயுள் இந்த 1-2 நாளில் பாராளுமன்ற பொது பீரியடி முடிய போகுது. இதுவரையிலே அதற்கு நிதி ஒதுக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அண்மையிலே 100 ஆண்டு காலத்தில் இல்லாத அளவுக்கு ஒரு பெரும் வெள்ளம் ஏற்பட்டு தூத்துக்குடி மக்கள் பரிதவித்தார்கள்.
ஏறத்தாழ இதுவரையில் யாருமே ஒரு 80 வயது உள்ளவர்கள் கூட பார்க்காத ஒரு வெள்ளத்தை தூத்துக்குடி மக்கள் பார்த்தார்கள். எல்லோரும் ஆறுதல் கூறினார்கள். நிர்மலா சீதாராமன் அங்கே இருந்து இங்கே வந்தார், வேடம் போட்டார், கோயிலுக்கு போனார்.
செய்தியா
உண்டியில் போடாதீங்க, அந்த துட்டு தட்டில் போடுங்கன்னார். அந்த தட்டில் போடுற காசு யாருக்கு போகணும்னு இந்த ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும்.
பார்க்கறதுக்கு தேவை இருக்கு.
அதை பேசிவிட்டு வீராவேசம் பேசிவிட்டு போன நிர்மலா சீதாராமன் இதுவரையில் ஒரு சல்லி காசை கூட வெள்ள நிவாரண நிதியாக தமிழ்நாட்டுக்கு தரவில்லை. அதே போல் ராஜ்நாத் வந்து பார்த்து விட்டு போனார். மத்திய சர்க்காரிலிருந்து அதிகாரிகளை அனுப்பினார்கள். ஆனால் இதுவரையில் நமக்கு கொடுக்கவில்லை. நாம் இவருடைய கெஞ்சவில்லை. இவருடைய உரிமையை நாங்கள் எங்களுடைய தமிழ்நாட்டுடைய உரிமையைத்தான் தளபதி மு க ஸ்டாலின் கேட்கிறார். ஏறத்தாழ 6 லட்சம் கோடி ரூபாய் ஜிஎஸ்டியில் இதுவரையிலே தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு நீங்கள் கொடுத்ததோ ஏறத்தாழ 2 லட்சம் தான், 2 லட்சம் கோடி தான். ஆக ஒரு ரூபாய்க்கு 29 பைசா தான் திருப்பி நமக்கு கொடுக்குறாரு. நாங்கள் பிச்சை கேட்கவில்லை, அதிகாரத்தோடு கேட்கிறோம். எங்களிடத்திலே நீங்கள் பறித்து வைத்திருக்கிற 71% ஒரு 10% எங்களுக்கு இந்த ஆபத்தான நேரத்தில் கொடுங்கள் என்று கேட்டால் வீராப்பு பேசுகிறார்கள். குஜராத்துக்கு கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் 1 ரூபாய் அவர்கள் செலுத்திய வரிக்கு 2 ரூபாயாக போட்டு தருகிறார்கள். ஆனால் இங்கே நாங்கள் செலுத்திய 1 ரூபாய் வட்டிக்கு 20 பணத்துக்கு வரிக்கு 29 காசு தான் தருகிறார்கள். ஆக ஏற்கனவே எய்ம்ஸிலே கொடுக்கிறோம் என்று சொல்லி அதற்கு ஒரு அல்வா கொடுத்தார். தூத்துக்குடியிலே மற்ற தமிழ்நாட்டிலே ஏற்பட்ட வெள்ள நிவாரணத்திற்கும் அல்வா கொடுத்து விட்டார். ஆகவே அல்வாவுக்கு பெயர் பெற்ற திருநெல்வேலியிலிருந்து மோடிக்கு இந்த தேர்தலில் மக்கள் அல்வா கொடுக்க போகிறார்கள். ஒரு இடம் கூட இந்த மாநிலத்திலே பிஜேபிக்கு கிடைக்காது என்பதை உணர்த்துகிற வகையிலே தான், அந்த உணர்வை வெளிப்படுத்துகிற வகையில் தமிழ்நாட்டு மக்கள் வர நடைபெற இருக்கிற தேர்தலில் மோடிக்கு அல்வா கொடுக்க போகிறார்கள் என்பதை உணர்த்துகிற வகையில் இந்த ஆர்ப்பாட்டம்.
மத்திய நிதியமைச்சர் வந்து ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாங்க. நேற்று நாடாளுமன்றத்தில் பேசும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, ஒரு கார் உற்பத்தி பண்ணுறாங்கன்னா அதில் வந்து 10% தமிழ்நாட்டு மக்கள் வாங்கினாங்கன்னா மீதியெல்லாம் வெளி மாநிலத்து மக்கள் தான் வாங்குறாங்க, அவங்க தானே இது வரி செலுத்துறாங்க, அது எப்படி வந்து அது தமிழ்நாடு அதிகமாக கொடுக்கறதா வந்து ஒரு விளக்கம்.
இதை பற்றி அந்த அம்மா வந்து பேசுறது பித்தலாட்டம், ஊரை ஏமாற்றுவது. ஜிஎஸ்டி என்பது இங்கேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணி போகிற, நீங்கள் 1 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டீங்கன்னா 18 பைசா நிர்மலா சீதாராமனுக்கு போதும்.
நிர்மலா சீதாராமன்னா அந்த இலாக்காவுக்கு போகுது. ஆக இட்லி இந்த அம்மா வந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலியில் சாப்பிட்ற இட்லிகள்லாம் யார் வெளிநாட்டுக்காரனை வந்து சாப்பிட்டு போகிறான்? இங்கே தானே சாப்பிட்டு போகிறான். அதே போல் தான் இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கணுன்றது தான் உரிமை. அதை புரிஞ்சிக்காமல் ஒரு நான் பதில் சொல்ல வேண்டியதில் அவங்க புருஷனே பதில் சொல்லியிருக்கார். நிர்மலா சீதாராமனுடைய கணவரே இன்றைய இந்தியாவுடைய பொருளாதாரம் என்ன என்பதை தெளிவாக சொல்லியிருக்கார். புருஷன் பேச்சை கேட்டால் நடந்தது நல்லது எல்லாருக்கும்.
முதல்வரோட வெளிநாட்டு பயணம் அந்த நம்ம முதலீடுகளுக்கு பற்றி அண்ணாமலை வந்து எப்போதுமே வெள்ளை அறிக்கை வெளியிடணும்னு சொல்லிட்டே இருக்காரு சார். அதை பற்றி நீங்கள்?
எங்களுக்கு இந்த வெள்ளை அறிக்கை பற்றி அவர் வெள்ளரிக்காய் வாங்கி கொடுக்குறது தான் அவருக்கு கொடுத்துடலாம். வெள்ளை அறிக்கைலாம் கொடுக்க முடியாது. இந்த ஊரில் நிறைய வெள்ளரிக்காய் கிடைக்குது, வரும்போது நான் வாங்கி தரேன்.